வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் இருக்கிற பெரிய விஷயம் என்ன அப்படின்னாக்க, செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால கல்யாணம் முதலான சுபகாரியங்கள் தள்ளி போயிட்டே இருக்குங்க. என்ன செய்யறதுனே தெரியலங்க அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறோம். குறிப்பாக எல்லாருக்கும் இருக்கிற ஆசை, கனவு, லட்சியம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையில் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு அமையணுமே அப்படின்னு நினைக்கிறது. இப்படிப்பட்டவர்களுக்காக ஒரு எளிமையான வழிபாடு முருக வழிபாடு நமக்கு இருக்குங்க. அந்த முருக வழிபாட்டை நாம் கரெக்டாக செய்யணுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது முருகப்பெருமானை நாம வழிபடணும். செவ்வாய்க்கு அதிபதியே முருகப்பெருமான் தான். அதனால முருகப்பெருமானை வழிபடுவதற்கு, முருகப்பெருமானுடைய கடாட்சம் நமக்கு கிடைப்பதற்கு மிக மிக எளிமையான விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தை தவறாமல் கடைபிடிச்சிட்டே வாங்க. அதாவது ஒரு தாம்பாளத்தில் வெற்றிலை வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றிலை முருகப்பெருமானை அழைக்கிறது. வெத்தலை பாக்கு வைத்து நம்ம அழைக்கிறோம்னு சொல்கிறோம்ல, அப்படி வெற்றிலை ரெண்டே ரெண்டு வெற்றிலை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலைக்கு மேலே தட்சணையாக 1 ரூபாய் வைத்துக்கோங்க. இந்த 1 ரூபாய் வைத்துக்கொண்டு இதை அடுத்து துவரம் பருப்பு, இந்த துவரம் பருப்பை அதில் வச்சிருங்க. ஆறு முக பெருமானுக்கு இந்த 6 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் 6 விஷயத்தில் ஒன்று வெத்தலை, இன்னொன்று 1 ரூபாய் தட்சணை, இன்னொன்று ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு. அடுத்தாப்புல சுக்குக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்கிறோமே, சுக்குக்கு மிஞ்சிய யாரு? சுக்குக்கு மிஞ்சிய மருந்து கிடையாது. சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் கிடையாது. ஒரு பழமொழி அந்த காலத்தில் இருக்கு இல்லையா? அதனால் சுக்கு வைக்கிறோம் இங்கே. நாலாவதாக வெத்தலை வைக்கிறோம், தட்சணை வச்சுட்டோம் 1 ரூபா, துவரம் பருப்பு வச்சுட்டோம் கொஞ்சோண்டு, அதே போல் சுக்கு வச்சாச்சு. இதற்கப்புறம் மங்களவாரம்னே பேர். செவ்வாய்க்கிழமைக்கு என்ன பேர்? மங்களவாரம் அப்படின்னு பேர். சனிக்கிழமையை சொல்கிறோம், ஞாயிற்றுக்கிழமையை சொல்கிறோம், சூரிய வாரம்லாம் சொல்கிறோம் இல்லையா? அதே போல் வெள்ளிக்கிழமையை சுக்கிரவாரம்னு சொல்கிறோம், திங்கக்கிழமையை சோமவாரம்னு சொல்கிறோம், வியாழக்கிழமையை குருவாரம்னு சொல்கிறோம். அதுபோல் செவ்வாய்க்கிழமையை நாம் மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவோம். மங்களகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் அந்த சமயத்தில் நாம் செய்கிற வழிபாடுகள் தாங்க முக்கிய காரணம். அதனால் விரலி மஞ்சள், விரலி மஞ்சளுடைய மகத்துவமே மகத்துவம். விரலி மஞ்சளும் வெற்றிலையும் தட்சணையும் இல்லாமல் எந்த ஒரு வழிபாடுமே நிறைவே கிடையாது. அதுதான் உண்மை. இப்போ பூவை வச்சாச்சு. ஆக ஆறு பொருட்கள் என்னென்ன? வெத்தலை, தட்சணை, கொஞ்சோண்டு துவரம் பருப்பு, அப்புறம் சுக்கு, அப்புறம் விரலி மஞ்சள், முருகனுக்கு உகந்த செந்நிற பூ, அரளி கூட வைக்கலாம், இல்லை ரோஜா பூ வைக்கலாம், எது வேணாலும் நமக்கு கிடைக்கிறத வச்சுக்கலாம். இந்த ஆறு பொருட்களையும் முருகப்பெருமானுடைய திருவடி, நம்ம வீட்டில் முருகப்பெருமான் ஃபோட்டோ இருக்கா, அந்த முருகப்பெருமான் ஃபோட்டோக்கு கீழே இதை வச்சு செவ்வாய் ஹோரையில், செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நாம் வச்சு வேண்டணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் ஹோரை எந்தெந்த நேரத்துலலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் 6லேருந்து 7 செவ்வாய் ஹோரை, அதே போல் மத்தியானம் 1லேருந்து 2 செவ்வாய் ஹோரை. இதையும் விட்டுட்டோம்னா அன்னைக்கு நைட்டு 8லேருந்து 9 செவ்வாய் ஹோரை. இந்த ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த நான் சொன்ன 6 to 7, 1 to 2, 8 to 9ங்கிற இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் பயன்படுத்தி இந்த ஆறுமுக பெருமானுக்கு இந்த ஆறு விஷயங்களையும் வைத்துவிட்டு மனசார 10 நிமிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு சொந்த வீடு அமையணும், எனக்கு கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், எங்கள் வீட்டில் சீக்கிரமே சுபகாரியங்கள் நடக்கணும், நாங்கள் நோய் நொடியோட கஷ்டப்பட்டுட்டு மருந்து மாத்திரைகளோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் என்ன வேண்டுதல் நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் கைகூடும். அப்புறம் இதை அடுத்த நாள் புதன்கிழமை அன்னைக்கு இதை அப்படியே ஒரு பேப்பர்லையோ எதுலையோ மடித்து அப்படியே வச்சிருங்க. வச்சிட்ட பிற்பாடு இதை ஒரு நீர்நிலைகளில் சாத்திரலாம். குளம் இருக்குனாக்கா அங்கே குளத்துல சாத்திரலாம், தோட்டம் இருக்குனாக்கா அந்த செடிக்கு இதை போட்டுடலாம். அதுக்கு அடுத்தாப்புல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இதே போல் செய்யுங்க. தொடர்ந்து 11 செவ்வாய்க்கிழமைகள் இப்படியாக இந்த ஆறு பொருட்களை கொண்டு நாம் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிட்டு இருந்தோம்னா முருகப்பெருமான் நம் காரியங்களை ஜெயமாக்கி தருவான், திருமணங்களை நடத்தி தருவான், கடன் பிரச்சனையை தீர்த்து தருவான், சொந்த வீடு அமைத்து கொடுப்பான் அப்படிங்கிறது சத்தியம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.